வெட்டருவா தாங்கி வரும் கோபக்கார கருப்ப, வீச்சருவா ஏந்தி வரும் காவக்கார கருப்ப. வெட்டருவா தாங்கி வரும் கோபக்கார கருப்ப.
கள்ளழகர்னு இது பண்ணாங்க.
கொஞ்சம் சவுண்டாக
இங்கே நம்ம சின்னாளப்பட்டியில் வந்து ராம அழகர்னு சொல்லி இது 98வது வருடம் சித்திரை திருவிழா மிக சிறப்பாக நடத்தி முடிச்சு இன்றைய தேதியில் வந்து ஆடி சந்தனக்குடம் முடிப்பு விழாவை நடத்தி காலையிலேருந்து மிக சிறப்பாக நடத்தி முடிச்சிருக்கோம். காலையில் அக்கசாலை விநாயகர் கோயிலேருந்து சந்தனக்குடம் எடுத்து ஊர்வலமாக வந்து பிருந்தாவனத்தோப்பில் வந்து அடைந்து காலை முதல் மிக சிறப்பாக அபிஷேகங்களும் ஆராதனைகளும் நடைபெற்றது. 98வது வருஷம் சிறப்பாக சந்தன 18ஆம் படி கருப்பு நடை திறக்கப்பட்டு அபிஷேக ஆராதனைகளும் மிக சிறப்பாக நடைபெற்றது. பக்த கோடிகள் அனைவரும் திரளாக வந்திருந்து 18ஆம் படி கருப்பு அருளை பெற்று ஆசி பெற்று மிக மகிழ்ச்சியுடன் சென்றார்கள். மேலும் அடுத்து வரும் காலங்களில் இதைவிட மிக சிறப்பாக நடத்துவதற்கான ஏற்பாடுகளை விழா கமிட்டியார் அவர்கள் இணைந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். காலை முதல் அபிஷேகங்களும் ஆராதனைகளும் நடைபெற்றது. சாயந்தரம் ஒரு 5 மணி அளவில் குத்துவிளக்கு பூஜை, மகளிர் குத்துவிளக்கு பூஜை அவர்கள் மிக சிறப்பாக நடைபெற்றது. அதன் பிறகு 18ஆம் படி சந்த கருப்பனுக்கு சந்தனம் பூசி அபிஷேக ஆராதனைகள் முடித்து மிக சிறப்பாக இன்று நடைபெற்று முடிந்தது என்று மிக சந்தோஷத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஸ்ரீ ராம அழகர் தேவஸ்தானம் கமிட்டி சின்னாளப்பட்டி விழா குழுவினர் அனைவருக்கும் மேகா சுந்தர் மீடியா யூடியூபில் சேனல் சார்பாக மிக்க நன்றி. வணக்கம். 18ஆம் படி ஸ்ரீ சந்தன கருப்பணசுவாமி கதவு திறக்கும் விழா மற்றும் சித்திரை திருவிழா, வடக்கு தெரு Muthalamman கோவில் திருவிழா, Anjaneyar கோவில் கும்பாபிஷேகம் மற்ற பிரதோஷங்கள்
Concrete dreams where the neon glows. Every block tells a tale the whole city knows. Rhythms in the shadows where the cold wind blows. Life's a gamble on these streets, anything goes. Boom bap echoes through the alleys at night.
வீடியோக்கள் அனைத்தும் நமது யூடியூப் சேனலில் பதிவாகியுள்ளது.
Soulful samples lift the darkness to light. Deep kicks pounds like a heartbeat fight.
அனைத்தையும் கண்டுகளியுங்கள்.
These gritty vibes keep my story in sight.
வணக்கம். Mega Sundar media YouTube channel.
Graffiti on the walls paint the struggle and climb. The clock keeps spinning, but I'm owning my time. Words like puzzle pieces fitting tight in the rhyme. Snares punch louder than the city's own shine. Boom bap echoes through the alleys at night. Soulful samples lift the darkness to light. Deep kicks pounds like a heartbeat fight. These gritty vibes keep my story in sight. Street lights flicker on this endless trail. Each corner whispers a hero failed. Smooth flow cutting through the urban scale, where truths are spoken and tales unveiled. Boom bap echoes through the alleys at night. Soulful samples lift the darkness to light. Deep kicks pounds like a heartbeat fight. These gritty vibes keep my story in sight. Boom bap echoes through the alleys at night. Soulful samples lift the darkness to light. Deep kicks pounds like a heartbeat fight. These gritty vibes keep my story in sight.